ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். ஆஷாட நவராத்திரி 9ஆம் நாள் இன்றைக்கி. இந்த 9 நாள் வாராகியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க. சரி, வாராகியை பற்றி என்னென்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். வாராகி யார்? ராஜராஜேஸ்வரி, அதாவது லலிதாம்பிகையோன் படை தளபதி. அவங்க என்ன பண்ணுவாங்க? நம்மளுடைய அச்சத்தை போக்குவாங்க. அப்புறமேட்டு எதிரிகளை அழிப்பாங்க. அப்புறம் விவசாயத்தை காப்பாற்றுவாங்க. அப்புறம் நாம் பேசும் பேச்சில் தடை வராமலும் நல்ல வார்த்தைகளை பேசவும் வைப்பாங்க. லலிதாம்பிகையின் வடிவமாகவே இருக்கிற இந்த வாராகி அம்மனோட உருவச்சிலை, உருவப்படம் நம்மக்கிட்ட இல்லாத பட்சத்தில் ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வச்சு அதைவே வாராகி அம்மனாக நினச்சோம்னாவே அம்மா வந்து உடனே நம்மளுக்கு காட்சி கொடுத்துருவாங்க. சரி, இந்த ஆஷாட நவராத்திரியில் வாராகி அம்மன் தாயுள்ளத்தோடு நம்மளுக்கு நிறைய கருணை காட்டுறதுக்காக ரெடியாக இருக்காங்க. நாமளும் நம்மளுடைய வேண்டுதலை நம்மளுடைய அம்மா கிட்ட சொல்லிடலாம். நமக்கு என்னென்ன வேண்டுதல் இருக்குது? நம்ம இந்தியாவில் வந்து எதிரிகளே இருக்கக்கூடாது. இந்தியா எப்போவுமே எல்லாத்துலேயுமே முதலிடத்தில் இருக்கணும். பஞ்சம், பசி, பட்டினி, பிணி இதை எதுவுமே இருக்கக்கூடாது. தீராத நோய் இருந்தால் கூட வாராகி அம்மனை நினச்சிக்கிட்டோம்னாக்கா நம்மளுடைய நோயெல்லாம் தீர்ந்து விடுமா. அதனால் யாருக்கும் எந்த விதமான நோய் நொடியும் இருக்கக்கூடாது. இராணுவத்தில் வேலை செய்கிற எல்லா இராணுவ வீரர்களுக்குமே வந்து உடல் வலிமை கொடுக்கணும், மன வலிமையை கொடுக்கணும், விவசாயிகளுக்கு எப்போவுமே லாபம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வாராகி அம்மனை வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.